திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. திருமங்கலம் தாசில்தார் சுரேஷ் பிரெட்ரிக் கிளமெண்ட் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுகாதாரத்துறை, தோட்டக்கலைத்துறை, பொதுப்பணித்துறை, விவசாயத்துறை, மின்சார வாரியத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அளப்பரசேரி கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் பேசுகையில், அந்த கிராமத்தில் உள்ள கண்மாயில் மூன்று மதகுகள் உள்ளன. மூன்று மதகுகளும் சிதிலமடைந்து உள்ளதால் மழை பெய்து தண்ணீர் கண்மாய்க்குள் நிற்காமல் வெளியேறி விடுகிறது. கண்மாய் உள்ள தண்ணீர் தேவைப்படும் பொழுது பயன்படாமல் வீணாகி செல்கிறது. பருத்தி உள்ளிட்ட காய்கறிகளுக்கு அதிக நீர் தேவைப்படாத பொழுதும் தண்ணீர் வெளியேறி விவசாய பயிர்களை சேதமடைவதாகவும், இதனால் மதகுகளை சரி செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். இதற்கு பொதுப்பணித்துறையை சேர்ந்த அதிகாரிகள் குடிமராமத்து திட்ட பணிகளுக்கான நிதி வரவில்லை, வந்தவுடன் பெரும்பாலான கண்மாய்களில் உள்ள மதகுகள் குறிப்பிட்ட தினங்களுக்குள் சரி செய்து தருவதாக தெரிவித்தனர். திருமங்கலம் கள்ளிக்குடி ஒன்றிய பகுதியில் பல்வேறு கண்மாய்களில் வண்டல் மண் அனுமதி பெற்று வண்டல் மண்களை அள்ளாமல் கிராவல் மண் அள்ளி சாலை பயன்பாடு மற்றும் தனியார் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வருகின்றனர். இதனை தடுக்க வேண்டும். கிராவல் மண் அள்ளாமல் வண்டல் மண் மட்டுமே அள்ள அனுமதி அளித்துள்ளதால் வண்டல் மண் மட்டும் அள்ள வேண்டும். வண்டல் மண் அள்ளியவுடன் அப்பகுதியை மேடு பள்ளமின்றி சரி செய்து கொடுக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். இதற்கு தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என வட்டாட்சியர் தெரிவித்தார். தங்கலாசேரி கிராமத்தில் பொதுப்பணித்துறை கட்டிடம் பராமரிப்பு இன்றி சிதிலமடைந்து உள்ளது. இதன் மேல் கான்கிரீட் இடித்துவிட்டு கூரை போட்டுக் கொடுக்கும் பட்சத்தில் அந்த கிராமத்திற்கு கட்டிடம் பயன்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றுவதற்கும் பொதுப்பணித்துறையும் வனத்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு குறைதீர் கூட்டத்திலும் இதை வலியுறுத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சீமை கருவேல மரங்களில் பன்றிகள் தங்கிக் கொண்டு விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டினர். குவாரி பகுதிகளில் உள்ள குவாரிகளில் ஜல்லி மண் அள்ளி செல்லும் பொழுது இருபத்தி ஐந்து டன் அளவிற்கு தான் அள்ளி செல்ல வேண்டும். அதற்கு மேல் எண்பது டன் வரை மண்களை ஏற்றி செல்வதால் சாலைகள் பழுதடைந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் இதனை தடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. தோட்டக்கலைத்துறை, விவசாயத்துறை வழங்கப்படும் மானியங்கள் விவசாயிகளுக்கு உரிய முறையில் சென்றடைய வேண்டும். தரமானதாக விதைகள் இருக்க வேண்டும். விவசாய கருவிகள் வழங்குவது விவசாயிகளின் விருப்பத்தை பொறுத்து எந்த நிறுவனத்திலும் வாங்கலாம் என அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இவை அனைத்திற்கும் வட்டாட்சியர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
யார் பண்ணிட்டா? ஐயா நஸ்கர் தான் வராரு சார். பொதுப்பணித்துறையிலிருந்து ஒரு அதிகாரி வரதில்லை சார். செல்லையா ஒரு சார் வரதில்லை. வரதில்லை சார். கேட்டேன். சரி, இல்லை சார், நின்று நின்றுது சார்.
ஆ,
அந்த வசதி எங்களுக்கு
அதான் கேட்டேன். பவர் ட்ரில்லர் அதான் நான் கேட்டேன்.
அதுதான்.
அதுக்கு தான் போகுது பவர்.
கேட்டது வந்து
சார் இல்ல இல்ல சார் சொன்னாரு டிராக்டர் இல்ல பவர் டிரில்லர் நீங்க சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா சார்? அந்த பவர் ட்ரில்லுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னார் சார்.
நான் அப்படியே போட்டுக்கிறேன்.
எனக்கு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் மீடியால கொடுப்பேன். தோட்டக்கலைத்துறை வந்து ஒரே இடத்துல வாங்க வேண்டாம், எந்த இடத்துல வாங்கினாலும் சப்சிடி இருக்கு அப்படி தோட்டக்கலை அதிகாரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் கொடுப்பேன். ஏன்னா சப்சிடி வாங்குற டிராக்டர் பவர் ட்ரில்லர்லாம் பாத்தீங்க எப்படி எப்படி கொடுக்குறாங்கன்னா சப்சிடிக்கு அது தனியா ஒரு வண்டி, அது கரம்பலாத வண்டி என்ன செய்யறாங்க கொடுக்குறாங்க, டயர்ல இருந்து எல்லாத்தையுமே. இன்னொன்னு சார், இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன் சார். தோட்டக்கலைத்துறை கொடுத்த